om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கு என்ன வேணுமோ அதை மனசுல உறுதியாக நினச்சிக்கிட்டு தானே இந்த எண்ணை தொட்டாய். இது 666 என்றாலும் ஆறுதலும் மாறுதலும் தேறுதலும் தரக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட எண்தான் உன் வாழ்க்கையவே இப்போ சிறப்பாக மாற்றப்போகுது. இந்த எண்ணை தொட்டதின் பலனாக நீ வாழ்க்கையில வெற்றியின் உச்சத்தை தொடப்போகிறாய். எல்லாவற்றையும் நீ நினைச்சதை நடப்பது போலவே நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இந்த எண் அதிர்ஷ்ட எண், தேவதை எண், அற்புத எண் என்பதை நீ உணர்வதற்கான காலகட்டம் வந்துடுச்சு. இத்தனை நாளா எல்லாருக்காகவும் இறக்கப்பட்ட ஐயோ பாவம்னு பார்த்து கடைசியில் நீ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. உன்னை ஏமாத்துறவங்கெல்லாம் வாழ்க்கையில நல்லா உயர்ந்த நிலைக்கு ஜெயிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, ஆனால் உன்னால் எதுவுமே செய்ய முடியலையே நினச்சி இத்தனை நாளாக கவலைப்பட்டாயல்லவா? இதோ இப்போது நீ செய்த நன்மைகளுக்கெல்லாம் சேர்த்து புண்ணியத்தை தருவதற்காக உன் அப்பன் murugan இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட வச்சுட்டேன். இனிமே நீ மனசுல நினச்சதும் ஆசைப்பட்டதும் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். அதுக்கு முத வேலையா நீ எப்பவுமே என் மேல நம்பிக்கையோட இருந்தா மட்டும் போதும். உன் நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது அனைத்து விஷயங்களுமே உனக்கு சாதகமாக மாறிடும். இத்தனை நாட்களாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே நான் தீர்த்து வைக்க போறேன். நீ நினைத்தது அனைத்தும் இனி வரிசையாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தா மட்டும் போதும். கை தவறுனா பொருள் கீழே உடஞ்சி விழுகும்னு யோசிக்கிறவங்க வாய் தவறுனா மனசு உடஞ்சி போயிருமேன்னு யோசிக்க மாட்றாங்க. ஆனால் ஒருபோதும் நீ அவர்களில் ஒருவனாக இல்லாம பேசும் வார்த்தைகளிலும் செய்யும் செயல்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உன்னால யார் மனசும் காயப்படாத அளவுக்கு நீ பார்த்து நடந்துக்கோ என் செல்வமே. இப்போது நீ எந்த விஷயத்தை நினச்சி வருத்தப்படுறியோ, எது நடக்கலையே நினச்சி கவலைப்படுறியோ, அது அனைத்தையுமே உனக்கு சாதகமாக நான் மாற்றி தரப்போறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தா போதும். தீப்பந்தம் பார்த்துருப்பதானே? அதில் தீப்பந்தத்தில் தீயை ஏற்றிட்டு என்னதான் நீ கீழே சாய்ச்சி பிடிச்சாலும் அதன் தீ ஜுவாலைகள் மேல் நோக்கி மட்டும்தான் எரியும். அதே போல உயர்ந்த நல்ல குணமுள்ள உன்னை யார் தாழ்த்த நினைச்சாலும் சாய்க்க நினைச்சாலும் ஒருபோதும் நீ கீழே விழுக மாட்டாய். இந்த முருகனின் அருள் மூலமாக நீ நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாய் நடந்து நீ வெற்றியை தழுவும்படி நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்டு காத்திருந்த வாய்ப்புகளையெல்லாம் இப்போது உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ மனசு தெளிவோட உன் பாதையை மட்டும் சரியா பார்த்துக்கிட்டீனா போதும். நீ போகும் பாதையில் எல்லாவற்றிலும் தடைகளும் தடங்கல்களும் இல்லாத ராஜயோகத்தை உனக்கு தருவேன். உனக்கான எல்லை வரும் வரைக்கும் நீ ஓடிக்கிட்டே இரு. உன் எல்லை முடியும் போது நீ ஓய்வு எடுத்துக்கலாம் என் செல்வமே.
நீ நினச்சது நடக்கும் வரையிலும், உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கும் வரையிலும் ஓய்வெடுக்க நினைக்காதே. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிற குதிரைக்கு தான் இந்த உலகத்தில் மதிப்பு அதிகம். நீயும் உன் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டும் உழைச்சிக்கிட்டும் முயற்சி செஞ்சுக்கிட்டும் முன்னேறி போகும்போது தான் உனக்கான மதிப்பும் மரியாதையும் உன்னை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் உனக்கு கொடுத்து உன் எதிர்கால வாழ்க்கையும் சிறப்பானதாக நான் மாற்றி தரப்போகிறேன். உனக்குன்னு ஒரு நல்ல திட்டத்தை போட்டு வச்சிருக்கேன். இத்தனை நாளாக நீ அனுபவித்த கர்ம வினையின் பயன்களை எல்லாம் காணாமல் போகச் செய்து எல்லா விஷயங்களிலும் உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்படி செய்ய போகிறேன். நீயே எதிர்பாராத பிரகாசமான வாழ்க்கைய, சந்தோஷமான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்க போகிறேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாம, வாழ்க்கையில் ஓய்வெடுக்கணும்னு நினைக்காம, சோர்ந்து சுவண்டு போகாம முன்னேறி போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நீ நிம்மதியாக வாழப்போற. எந்த தீங்கும் உன்னை நெருங்காத அளவுக்கு நானே உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உன் சோதனைகளையெல்லாம் நீக்கி உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ நிச்சயமா வறுமையை கடந்து வாழ்க்கையை செல்வச் செழிப்போட வாழ முடியும். அழுகையை கடந்து தைரியமாய் நீ ஜெயிக்க முடியும். தோல்வியை கடந்து வெற்றியையும் பெற முடியும் என் செல்வமே. நிச்சயமா நான் உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உனக்கு இனி எல்லா நிலைமையிலும் நல்லதே நடக்கும்படி செய்வேன். நீயும் எவ்வளவு பணம் வந்தாலும் என்னதான் உன் நிலைமை மாறினாலும் எளிமையை எப்போதும் உன் கூடவே வச்சுக்கோ. வாழ்க்கையில தோல்வி வரும்போது தான் சோர்ந்து போயிடாம இன்னும் வேகமாக மனதைரியத்தோட வேகமாக எழுந்து ஓடணும். அப்படி இல்லாமல் நான் நினச்சது நடக்கலை, நான் தோற்று போயிட்டேன், நீ சோர்ந்து போனீன்னா உன்னை ஏறி மிதிச்சுக்கிட்டு மற்றவங்க கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. தோல்வியை கடந்து போனால்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உன்னுடையதாக மாறுங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. இங்கு நீ யாருக்கும் பயப்பட வேணாம். நீ பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இரு. நீ நம்பிக்கையோட ஓடுற பாதை தான் உன் வெற்றிக்கான பாதை. நடுவில் உனக்கு குறுக்க யார் வந்தாலும் பார்த்துக்கலாம், யாராலையும் உன்னை தடுக்க முடியாதுன்னு நினச்சி நீ ஓடும்போது நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும். இந்த உலகம் நீ நினைக்கிறத விட ரொம்ப மோசமானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உதாரணத்துக்கு நீ காசு கொடுத்தீனா என்ன வேணாலும் தப்பு செய்வாங்க. அதே இன்னொருத்தன் காசு கொடுத்தானா அந்த காசுக்காக உன்னை என்ன வேணாலும் பண்ணவும் இந்த உலகம் தயாராகவே இருக்கும். நம்பிக்கை யார் மேலே நீ வச்சியோ அவங்க தான் முதல்ல உன்னை ஏமாற்றி குத்தி காயப்படுத்துகிறவங்களாக இருப்பாங்கன்றதையும் நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
எவ்வளவுதான் மனிதர்களுக்குள்ள உனக்குள்ள நெருங்கிய உறவும் உரிமையும் இருந்தாலும் கொஞ்சம் இடைவெளி விட்டே அவர்கிட்ட பழகு. முயற்சி செஞ்சா மட்டும் போதாது, சாதிச்சாதான் மரியாதை கிடைக்கும். நீயும் கடைசி வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னு மட்டும் சொல்லாம கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு ஜெயிச்சேன்னு சொல்ல தயாராகு. தோல்விகளை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துடுச்சுன்னா இனி உன் வாழ்க்கையில யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீயாகவே முன்னேறி ஜெயிச்சு நின்னுடுவாய் என் செல்வமே. சின்ன வயசுல நீ சந்தோஷத்தை கொடுத்தாலும் இப்போதே உன் வாழ்க்கையும் ஒன்றும் மிகவும் துன்பகரமானதாக இல்லை. இந்த துக்கத்தையும் துன்பத்தையும் போக்கிதான் உனக்கான நிஜமான சொத்துங்கிற சந்தோஷத்தை உன் வாழ்க்கை முழுவதும் நான் கொடுக்க போறேன். சண்டை போட்டதுக்கு பதிலாக பிடிக்காத இடத்துலையும் வேண்டாத மனிதர்களிடத்திலும் அமைதியாக இருந்துட்டு போகிறது தான் நல்லது. முடியாதுங்கிறது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது தான் வெற்றி புள்ளி. அந்த வெற்றி புள்ளியை மனசுல வச்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்க முடியும்னு தயாராக இரு. பாதையே இல்லாத போதும் உன் பாதங்களை அங்கே பதிய வச்சிட்டினா உன் பாதையே மற்றவங்களுக்கு ஒரு புது பாதையாக மாறிடும். நீ போன பாத சுவடை வைத்து மற்றவங்க அதே பாதையில் நடந்து உன்னை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வார்கள் அல்லவா? எந்த விஷயத்தை எப்படி செய்யறதுன்னு தெரியலைனாலும் நீயாகவே அதுக்கான ஒரு புது வழியை உண்டாக்கி புத்துணர்ச்சியோட முயற்சி செஞ்சு உன் வாழ்க்கையில ஜெயிச்சிடு. தன்னம்பிக்கைங்கிறது எந்த வகையிலும் தெளிவிற்கான மாற்றாக இருக்காது. நீ வெற்றிகரமான ஆளாக மாறணும்னா முதல்ல சில விஷயங்களில் தெளிவான முடிவெடு, அப்புறமா அதை சரியாக செயல்படுத்து. அப்புறம் என்ன, தெளிவும் தன்னம்பிக்கையும் சேர்ந்து உனக்கான முடிவை வெற்றிகரமானதாக மாற்றி காட்டிடும். உன் வாழ்க்கையில பணம் கைவிட்டு போனாலும் நண்பர்களும் உறவும் அவ்வளவு சுலபமாக உன்னை விட்டு போக மாட்டாங்க. உன் வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு நல்ல நண்பனையாவது உறவாக சம்பாரிச்சு வச்சுக்கோ. குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதுக்காகவும் உன் குடும்பத்தை நீ விட்டு விடக்கூடாது. கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நின்னாலும் வலிச்சாலும் வலிக்காட்டியும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் தானே இருக்க. உனக்கு பிடிச்சதை வச்சுக்கோ, ஆனால் உன்னை விட்டு போகிறது எதையும் பிடிச்சு வச்சுக்கணும்னு நினைக்காத. ஏழையாக இருக்கும்போது உன் நிலைமையை மாற்றணும்னா நீ எவ்வளவு பணம் வந்தாலும் உன் ஏழ்மையான குணத்தையும் எளிமையான குணத்தையும் மாற்றிக்க கூடாது. இந்த எளிமைதான் உனக்கான பண வரவை அதிகரிக்கும். வாழ்க்கையில் தோல்வி வந்துருச்சே, கஷ்டமாக இருக்கே, பிரச்சனையாக இருக்கேன்னு நினச்சி பயந்து மூலையில் முடங்கி சோர்ந்து புலம்பிக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து சொல்லு. உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருந்து உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைப்பேன். வெற்றிங்கிறது மிக மிக சுவையான ஒரு விஷயம். அது கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. நீயும் மனம் தளராம எல்லாமே உன்னால் முடியும்னு உறுதியாக இருக்கும்போது நீ செஞ்ச விஷயங்கள் உனக்கு வெற்றியை தருவதை யாராலுமே தடுக்க முடியாது. மானமும் மரியாதையும் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் நிலைமையை மாற்றி அமைப்பதற்கு நீ உன்னையே இழக்க வேண்டிய நிலை வந்தாலும் அதை நினச்சி கவலைப்படாமல் என்கிட்ட வந்து சொல்லு. ஏன்னா நீ எதை இழந்தாயோ அதை எப்படியாவது உன் கைகளில் நானே மீட்டெடுத்து ஒப்படைப்பேன். மரியாதையும் வெற்றியும் இரண்டுமே வாழ்க்கைக்கு அவசியம். வெற்றி மட்டும் போதும், மரியாதை வேணாம்னா அது சீக்கிரம் உன்னை விட்டு போயிடும். இல்லை மரியாதை மட்டும் போதும், வெற்றி அவசியம் இல்லைன்னா ஒருபோதும் நீ ஜெயிக்க மாட்டாய். மொத்தத்தில் மரியாதை இல்லாத வெற்றி வெற்றியே கிடையாது. நீ ஜெயிச்சதற்கு ஏற்றால் போல உனக்கு மரியாதை கொடுத்தாதானே அது அழகானதாக இருக்கும். தம்பி, இந்த உலகத்தில் உன்னை மிஞ்சி எந்த கொம்பனும் இல்லைன்னு நீ தைரியமாக வாழணும். அப்படி உன் தலையெழுத்தை மாற்றி அமைக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இன்னும் இன்னும் உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன் 10 தலைமுறையே கூட உயரும்படி நான் செய்ய போகிறேன். உன்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருந்தாலும் அதை தாண்டி போய் நீ ஜெயிச்சிரு. நீயாக ஜெயிச்சதாக இருந்தாதான் உன் வெற்றியை அவங்க ஏற்றுக்குவாங்க. இந்த உலகத்தில் நீ ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் போதே அதை இன்னொருத்தர் செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்படி வேக வேகமாக அவசரமாக ஓடிக்கிட்டே இருக்க இந்த உலகத்தில் நீ தெளிவான சிந்தனையும் வேகமான அறிவாற்றலும் கொண்ட பிள்ளையாக இருந்தினா அதுவே உன்னை உயர்த்திடும். எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பது தான் நல்லது. சுறுசுறுப்பாக செயல்படுவது தான் வெற்றிக்கு சிறந்த வழியாக இருக்கும். நான் எடுக்கிற முடிவு சரியா தவறான்னு சும்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காத. நீ எடுக்கும் முடிவு சரினா அதை உன் நாக்குக்கு கூட தெரியாமல் உடனே செயல்படுத்த ஆரம்பி. அதனால் நீ எடுத்த முடிவை சரியாக்கி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. என் அன்பு பிள்ளையான நீ வாழ்க்கையில் முன்னேறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இனிமே நீ ஒருபோதும் பின்னோக்கி செல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் எல்லா முன்னேற்பாடுகளையும் மிக சிறப்பானதாக ஆக்கிட்டேன். உனக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒளி வரும்போது இந்த முருகப்பெருமான் நான் சொல்கிறத கேளு. அதாவது என்னையே பிடிச்சிக்கிட்டு முன்னேற நினைக்கிற உனக்கு வழிகாட்டியாய் ஒளியாய் உன் அப்பன் murugan இருப்பார். உன் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஒற்றுமையும் தழைத்து செழித்து வளரும்படி நான் செஞ்சுக்கிறேன் என் செல்வமே. நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. என் அருள் நிச்சயமாக உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும். இந்த முருகப்பெருமான் உன் குடும்பத்தோடு உன்னை ஒற்றுமையாக பயணம் செய்ய வச்சு உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும்படி செய்ய போகிறேன். என் அப்பன் murugan என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன பயம் சொல்லி சும்மா பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இல்லாமல் தைரியமாக இருக்க பழகு. தோல்விகள் வந்தால் என்ன, மறுபடியும் நீ முயற்சி செய்யும் போது நிச்சயமாக மீண்டு வந்து வெற்றியை தொட்டுடுவாய். ஏன்னா இப்போ உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. இந்த நிகழ்காலம் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் நிரந்தரம் மட்டும் நீ நினச்சிக்க வேணாம். கூடிய சீக்கிரமே உனக்கான நல்லது நடக்கத்தான் போகுது. உன் வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையப்போகுது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உனக்கான நல்வழியை நானே உருவாக்குகிறேன். என் அப்பன் murugan இருக்காருன்னு நீ என் திருநாமத்தை சொல்ல சொல்ல நான் உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ ஒருபோதும் கவலைப்படவே கூடாது என் செல்வமே. இனி நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும் நினச்சி கவலைப்படாமல் அப்பா முருகா இதை நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னீன்னா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் அதற்கு உண்டான கர்ம பலன்களை அனுபவிச்சு தான் ஆகணும்னு விதி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இனி எதுவுமே உன்னை கஷ்டப்படுத்தவோ துன்பத்தரவோ முடியாது. எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியே கிடைக்க போகுது. ஓ முருகா போற்றி போற்றி.